இந்த பம்கின்ஸ் இல்லாம கண்டிப்பா இந்த halloween சீசன் முழுமையடையாது. ஹாலோவீனோட ஒரு முக்கியமான பகுதி தான் இந்த pumpkin patches. நீங்க இந்த வீடியோல பாக்குற எல்லாமே டிஃப்ரெண்ட் varieties ஆஃப் பூசணிக்காய் தான். நான் பார்த்த வரைக்கும் நாங்க விசிட் பண்ண பம்கின் பேச்சஸ்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2-3 வெரைட்டி இருக்கும். ஒரு ஆரஞ்சு கலர், அப்புறம் வந்து ஒரு ஒயிட்டிஷ் கலர்ல இருக்கிற பம்கின்ஸ் தான் நான் பார்த்திருக்கேன். ஆனா இந்த இடத்துல எல்லா விதமான பம்கின்ஸையும் கலெக்ட் பண்ணி அழகா அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்தாங்க. பாக்குறதுக்கே நல்லா இருக்கு. கொஞ்சம் பெரிய சைஸா இருக்கிற பூசணிக்காயிலலாம் வந்து பாத்தீங்கன்னா அதோட எடை எவ்வளவுன்னு எழுதி மென்ஷன் பண்ணி வச்சிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண வீடியோல வந்து சொல்லியிருப்பேன், halloween அப்படிங்கிறது இறந்து போன ஆவிகள், ஆத்துமாக்கள் இந்த உலகத்துக்கு வர்ற ஒரு நாளாகவும், ஒரு அறுவடையோட முடிவும் ஒரு குளிர்காலத்தோட துவக்கத்தையும் இந்த சீசன் வந்து சிம்பலைஸ் பண்ணுது. ஸ்டிங்கி ஜாக் அப்படிங்கிற ஒரு நாட்டுப்புற கதையில இருந்து தோற்றம் கொண்டதுதான் இந்த காய்கறிகளை செதுக்கும் பழக்கம். அமெரிக்காவில பூசணிக்காய் தாராளம் கிடைக்கிறதுனால இந்த halloween சீசன்ல இதுல ஆவிகளை விரட்டுறதுக்கு வந்து பயமுறுத்துற இமேஜஸை வெட்டி இந்த சீசனை கொண்டாடுறாங்க.